இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
சார், இப்போ ET தமிழில் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணும்போது நேயர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மார்க்கெட் வந்து ரத்த கலரியாக இருக்குது, இந்த நேரத்தில் வந்து கோல்டுன்றது தான் பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்க முடியுமா? ஏன்னா வந்து கோல்டு தான் வந்து லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தோன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான சூழல்கள் வரும்போது, இல்லை எதிர்பாராத சூழல்கள் வரும்பொழுது கோல்டு தான் நம்மளை காப்பாற்றுதுன்னா கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
வாரன் புஃபட்டோட ஒரே ஒரு கோட் இருக்கு. "Be greedy when others are fearful" அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Be greedy, okay, when others are fearful. இப்போ நீங்க சொல்றீங்க stock market வந்து ரத்த களரியா இருக்கு, கீழே போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என்கிட்ட பணம் இருந்ததுன்னா எல்லா பணத்தையும் நான் வந்து கொண்டு போய் ஈக்விட்டி மார்க்கெட்ல ஒரே நாள்ல போட போறதில்ல. இப்போ நான் வந்து ஒரு கார்ப்பரேட் இதில் என்விரான்மெண்ட்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு 25 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். நம்ம இதில் கூட ET தமிழில் கூட நம்ம சொல்லியிருப்போம், எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேருந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பணம் வாங்கினேன்னு. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு பணம் வந்துருச்சு. இப்போ நான் அதை இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே நாளில் கொண்டு போய் ஈக்விட்டி மார்க்கெட்டில் போட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு ரத்த களரியாக இருக்கிற நேரத்தில் தான், அதாவது be greedy when others are fearful, இந்த டைமில் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஸ்டேஜ்டு மேனரில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனால அந்த டைமில் போய் நீங்கள் இப்போ கோல்டு தான் இருக்கிறதுலே சேஃபு, கோல்டு தான் இருக்கிறதுலே சேஃப்னு இந்த மாதிரி எப்பப்பெல்லாம் கீழே இறங்குதோ, எந்த அசட் கிளாஸ் கீழே இறங்குதோ அந்த டைமில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர ரொம்ப பீக் ஆஃப் the மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு பார்த்தீங்கன்னா $2500 இருக்குன்னு வச்சுக்கோங்க. I'm talk about ஒரு அவுன்ஸ், அதாவது கோல்டுனுடைய ஒரு அவுன்ஸ் வந்து 2600னா அது கிட்டத்தட்ட பீக், அது 3000க்கு போக போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஏன் அது 2600லேருந்து ஏன் 2400 வரக்கூடாது? ஏன்னா புதுசாக வரக்கூடிய கவர்மெண்ட், யூஎஸ்ல வரக்கூடிய கவர்மெண்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி அன்னைக்கு is going to take over. இப்போ அவருடைய பாலிசிஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அவர் வந்து கார்பரேட் டேக்ஸ் ரேட்லாம் கொஞ்சம் கட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கோல்ட் ப்ரைஸ் கம்மியாகும். அதே டைமில் கொஞ்சம் வார் சுச்சுவேஷன் சொல்கிறோம், அந்த வார் வந்து கொஞ்சம் டிஃப்யூஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உக்ரைன் அண்ட் ரஷ்யாவோட வார் வந்து டிஃப்யூஸ் ஆகுது, அப்போ வந்து ஆயில் ப்ரைஸஸ்லாம் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஏன் வந்து கோல்டு வந்து இன்னொரு அடுத்த ஹைக்கு போக வேண்டாம், அதே லெவல்லையும் இருக்கலாம், கொஞ்சம் கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டதுக்கு ஒரே ஒரு ஆன்சர் வந்து அசெட் அலோகேஷன் தான் அதுக்குள்ள ஆன்சர்.
சார், இப்போ நீங்கள் செப்டம்பர்லேருந்து மார்க்கெட்டை கவனிச்சுட்டு வர்றீங்க. இன்ன வரையும் மார்க்கெட் வந்து அதோட இயல்பு நிலைக்கு வந்த மாதிரி தெரியலை. தொடர்ச்சியாக அதோட வீழ்ச்சியை தான் சந்திச்சிட்ருக்கு. அப்படின்றப்ப மார்க்கெட்டை நீங்கள் எப்படி கவனிக்கிறீங்க? மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்றது வந்து எதிர்காலத்தில் ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்குமா? உங்களுடைய பெர்செப்ஷன் என்ன மார்க்கெட் பற்றியும் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றியும்?
லாஸ்ட் 6 மாசத்துல வந்து எல்லாருமே வந்து பெயினில் இருக்காங்க சார். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 10,000 ரூபாய் போடுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னோட டிரைவர் இருக்கார், அவர் வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்து போன செப்டம்பரில் போட்டிருக்காரு அப்படின்னாங்கன்னா அவருடைய இன்னைக்கு போர்ட்ஃபோலியோ வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 9400, 9300 தான் இருக்குது. ஏன்னா அவர் ப்ரிடாமினெண்ட்டாக லார்ஜ் கேப்பில் தான் போட்டு வராரு. அதனால வந்து ஒரு 7%, 8% கிட்ட கீழே வந்திருக்கு எஸ்ஐபி மெத்தடில்.
இதே வந்து ஒரு யங்ஸ்டர், ஒரு ஸ்விக்கி, சொமேட்டோவில் வந்து எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு ஸ்டாக் ஆப்ஷன்லாம் வந்திருக்கு. அவர் வந்து ஒரு 10 லட்சம் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 8,80,000, 8,90,000 தான் இருக்குது. கிட்டத்தட்ட 12% கிட்ட கம்மியாக இருக்குது. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் nifty நெக்ஸ்ட் 50ன்னு சொல்லி சொன்னேன். அவர் போட்டிருந்தாருன்னு வச்சுங்க, அவர் 1 கோடி ரூபா போட்டிருக்காருன்னு வச்சுங்க. அந்த 1 கோடி ரூபா போட்டது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 15% டவுன்.
நீங்க சொல்றது லாஸ்ட் 6 மந்த்ஸ்.
இந்த லாஸ்ட் சிக்ஸ் எல்லாமே இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸ்லாம் சொல்கிறேன், 15% டவுன். ஏன்னா nifty நெக்ஸ்ட் 50ல் போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட 10 லட்சம் போட்டது 8.5 லட்சம் தான் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸ் அப்படிங்கிறது வந்து ஷார்ட் டேர்மில் it has created pain for everybody. அது டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ் எம்ப்ளாயியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஆண்டர்பனராக இருந்தாலும் சரி, பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்மில் it has created pain. அடுத்த 6 மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, 2025 எப்படி இருக்கும்னா யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ப்ரெடிக்ட் பண்ணலாம். என்ன ப்ரெடிக்ட் பண்ணலாம்னாக்கா, 2028, 2029, 2030 அந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ஃப்ரேம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கெட் கண்டிப்பாக மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சம்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து medium term and long term பொறுத்தளவுக்கு பயம் இல்லை. ஆனால் ஷார்ட் டேர்ம் பொறுத்தளவுக்கு அந்த பயம் எல்லாருக்குமே இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
சார், இப்போ கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா பேரல் வந்து $68 இருந்தது. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் $78 வந்து அது உயர்ந்திருக்கு. படிப்படியாக அது வந்து உயர்ந்து கொண்டு போகிறத நம்ம பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது இதோடைய எஃபெக்ட் அப்படின்றது நம்முடைய டெய்லி லைஃப்லையும் அது இருக்க போகுது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஒன்று வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து உயரப்போகுது அப்படின்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து அதனுடைய தாக்கம் நம்முடைய காய்கறி பழங்களுடைய விலைகள்லையும் அது எதிரொலிக்கும். அத்தியாவசிய தேவைகள் எல்லாத்துலேயுமே அது வந்து எதிரொலிக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போ சமையல் எண்ணெய் கூட பார்த்தோம் அப்படின்னா 2 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின விலையிலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அப்படின்றப்ப இனி வரக்கூடிய நாட்களில் க்ரூட் ஆயிலுடைய எஃபெக்ட் அப்படின்றது எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இதோடைய தாக்கம் வந்து ஷேர் மார்க்கெட்லையும் இருக்க போதா?
கண்டிப்பாக இருக்கும். பெட்ரோலியம் பிரைஸ் பொறுத்தளவுக்கு மக்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். பெட்ரோல் பிரைஸ் வந்து ஜென்ரலாக controlled by central government. Central government வந்து ஒரு விலையை நிர்ணயிச்சிருவாங்க. ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க ஒரு லெவிஸ் போட்டு அதோட சேர்த்து தான் கொடுப்பாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த க்ரூட் ஆயிலினுடைய ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா $100, $125 வரைக்கும் போயிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா $78 இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ். இன்டர்நேஷ்னல் ப்ரைஸுக்கும் இந்தியா ப்ரைஸுக்கும் லிங்கே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ அமெரிக்காவில், நான் யூஎஸ்ல இருந்திருக்கேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அங்கே விலை ஏறிச்சுனாக்கா அங்கே வந்து கேலனில் கொடுப்பாங்க. ஒரு கேலன் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா $3ம்பாங்க. ஒரு கேலன்றது 3.76 litres, 3.76 லிட்டர்ஸும்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு கேலன் பார்த்தீங்கன்னா $3 கொடுப்பாங்க. விலை ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறிடும். கீழே இறங்கிச்சுன்னா கீழே இறங்கிடும். இந்தியா பொறுத்தளவுக்கு Petroleum price are well controlled. Well கண்ட்ரோல்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, ரொம்ப நாளாகவே 100 ரூபாயில தான் இருக்குது. 100 ரூபா, 102 ரூபா, 104 ரூபால தான் இருக்குது நார்மல் பெட்ரோல். இதே ஒரு ஹை ஸ்பீட் பெட்ரோலாக இருந்ததுன்னா 108 ரூபா, 109 ரூபா. சென்னை, நான் சொல்றது சென்னை, நான் சொல்றது.
ஆனா சமையல் எண்ணெயுடைய விலையெல்லாம் உயர்ந்திருக்கு சார்.
சமையல் எண்ணெய் மாதம் மாதம் இன்க்ரீஸ் ஆகும். எவ்ரி மந்த் வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் வந்து போடுறாங்க. ஏன்னா அது ஒரு சப்சிடி இருக்கிறதுனால. பட் ஆனால் பெட்ரோலியம் ப்ரைஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம டூ வீலரில் போடுறோம், ஃபோர் வீலரில் போடுறோம், அவ வந்து டீசல் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெல் கண்ட்ரோல்டு ப்ரைஸ். ரொம்ப பெருசாக ஏறல. ஆனால் அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ப்ரைஸை விட நம்மளோட இந்தியா ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது இந்தியாவில், அதாவது இன்னைக்கு $78 இருக்குல்ல, அந்த ப்ரைஸை தான் நம்ம ரொம்ப நாளாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ அதனால வந்து இந்தியாவோட ப்ரைஸ் வந்து அதனால இன்க்ரீஸ் ரொம்ப ஓவராக இன்க்ரீஸ் பண்ண போகிறது. ஏன்னா அது வந்து ஒரு கண்ட்ரோல்டு மார்க்கெட்டாக இருக்கிறதுனால பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து நம்ம மக்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. போன பொங்கலுக்கு வாங்கின வெஜிடபிள்ஸ்க்கும் இந்த பொங்கலுக்கு வாங்கின வெஜிடபிள்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆக்சுவலாக கம்மி. போன தடவை பார்த்தீங்கன்னா, அதாவது போன பொங்கலுக்கு தக்காளி வந்து 40 ரூபா ஒரு கிலோ, வெங்காயம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா இருந்தது. ஆனால் இந்த பொங்கலுக்கு, நான் சொல்றது 2025 பொங்கல் பார்த்தீங்கன்னா, தக்காளி 20 ரூபாய்க்கு கிடைச்சது. 19 ரூபா, 20 ரூபாய்க்கு சென்னையில் கிடைச்சது. அதே மாதிரி வெங்காயம் 40 ரூபாய்க்கு கிடைச்சது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போதைக்கு ஓகேவா இருக்கு. ஆனால் இன்னொரு வார் சுச்சுவேஷன் வருமா, ஒரு ஈரான், ஈராக்கு, இஸ்ரேல் அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஒரு வார் ரிலேட்டட் இது வந்ததுன்னா கண்டிப்பாக பெட்ரோல் பிரைஸ் ஏறும்.
சார், இப்போ share market வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய பட்டியலிடுறாங்க. அதில் வந்து க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது அப்படின்றது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது. மிடில் கிளாஸ்னால வந்து நிறைய இன்னைக்கு வந்து பொருட்களை வாங்க முடியலை, வாங்கும் சக்தி மிடில் கிளாஸ்ட்ட வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் காரணம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம பேசும்போது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை, தொடர்ந்து நீங்கள் எஸ்ஐபி போடுறத போட்டுகிட்டே இருங்க அப்படின்ற தகவலை சொல்கிறீங்க. ஆனால் மார்க்கெட் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்க்குறாருன்னா அப்படி அவங்களுக்கு தோணுது. மார்க்கெட் வந்து ரொம்ப, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த கலரியாக இருக்குது, ஆனால் எல்லா அட்வைசர்ஸும் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் எஸ்ஐபி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து இது ஒரு ரிஸ்க்காக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து ரெண்டே விஷயம் மட்டும் சொல்ல சார் எல்லாருக்கும். அதாவது வந்து வெல்த் அக்யூமுலேஷன் ஃபேஸ்னு ஒன்று இருக்குது. வெல்த் அக்யூமுலேஷன் என்ன? ஒரு 25 வயசில் உள்ளவங்க இந்த நம்ம வீடியோ பார்க்குறாங்க, 30 வயசில் உள்ளவங்க நம்ம வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கிறவங்கலாம் வந்து வெல்த் அக்யூமுலேஷன் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க ரிட்டையர் ஆகிறது இன்னும் 20 வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர் ஆக போகிறாங்க, 30 வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர் ஆக போகிறாங்க, ஏதோ ஒரு ஜாப் பண்ண போகிறாங்க. இது வந்து வெல்த் அக்யூமுலேஷன் ஃபேஸ்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் ஏற்றம் இறக்கத்தை பற்றி கவலையப்பட வேண்டாம். ஏன் வந்து மார்க்கெட் இறங்குது அப்படின்னீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. அது என்ன பாயிண்ட் மிஸ் பண்ணீங்கன்னா, ஏர்னிங்ஸ் பர் ஷேர், குவார்டர்லி ஏர்னிங்ஸ்னு சொல்கிறோம். இப்போ இந்த குவார்டர்லி ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்க, இப்போ அந்த அக்டோபர், நவம்பர் அண்ட் டிசம்பர் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்னிங்ஸ்லாம் புதுசாக வந்துட்டு இருக்கு. HCL டெக்னாலஜிஸும் ஒரு அருமையான கம்பெனி. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவங்க ரிசல்ட் சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரே ஒரு சின்ன லைன் மட்டும் தான் ஆட் பண்ணாங்க. என்ன ஆட் பண்ணாங்கன்னா, நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ், நெக்ஸ்ட் 1 இயருக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு ப்ராஃபிட் வராதுன்னு ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் ஆட் பண்ணாங்க. அந்த ஒரு சென்டென்ஸ் ஆட் பண்ணதுனால அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து 9% டவுன். ஒரே நாளில் 9% கீழே விழுந்தது. ஸோ அப்போனா share market பொறுத்தளவுக்கு it is directly linked to the earnings per share.
ஸோ அந்த ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து கீழே போச்சுன்னா ரத்த கலரி இன்னும் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. நீங்கள் எஸ்ஐபி இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்ஏவி கம்மியாகும் போது எனக்கு நிறைய யூனிட்ஸ் வரும். ஸோ நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எவ்வளோ யூனிட்ஸ் வந்திருக்கு அதை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர, என்னுடைய வேல்யூ வந்து 1 லட்சத்துலேருந்து 88,000 போயிடுச்சா, 1 லட்சத்துலேருந்து 95,000 போயிடுச்சான்னு பார்க்காதீங்க. எனக்கு யூனிட்ஸ் நிறைய கிடைக்குதா அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. இது வந்து பாயிண்ட் நம்பர் 1.
நீங்க கொஞ்சம் அதை டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
சரி சார். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு ஒரு ஃபண்டு வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு என்ஏவி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு என்எஃப்ஓல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 10 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு இன்வெஸ்டர் வந்து ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டுன்னு வச்சுக்கலாமே. ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். 10 ரூபாய்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 யூனிட் கிடைக்கும். 10,000 ரூபாய் டிவைடட் பை 10 அப்படின்னா எனக்கு 1000 கிடைக்கும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஆல் டைம் ஹை போயில் கிட்டத்தட்ட 23 ரூபாய் 24 ரூபாய்க்கு போயிடுச்சு. இது ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு 23, 24க்கு போயிடுச்சு. அப்போது 25 வச்சுக்கலாம், 25 வச்சுக்கலாம். அது 25 இருக்கும்போது நான் ஒரு 10,000 ரூபாய் போடுறேன். அப்போ என்ன ஆகுது? 10,000 டிவைடட் பை 25ன்னு பார்க்கும்போது எனக்கு வந்து வெறும் 400 யூனிட் தான் கிடைக்குது. 400 யூனிட்ஸ் தான் கிடைக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே 10,000 போடும்போது என்ஏவி பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான். 20 ருபீஸ், 20% கீழே விழுந்துருச்சு. 20 ரூபா தான் என்ஏவின்னு வச்சுக்கோங்களேன். அதே 10,000 டிவைடட் பை 20 போட்டிங்கன்னா எனக்கு 500 யூனிட் கிடைக்குது. ஸோ 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ கிடைச்சது? 400 யூனிட் தான் கிடைச்சது. அதே 10,000க்கு இந்த ஜனவரி மாதத்தில் போடையில எனக்கு எவ்வளோ யூனிட் கிடைக்குது? எனக்கு 50 யூனிட் கிடைக்குது. ஸோ அப்போ நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எவ்வளோ யூனிட் கிடைக்குது அப்படிங்கிறத நான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது எவ்வளோ யூனிட்ஸ் நமக்கு கிடைக்குது அப்படின்றதான்.
அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாரும் பார்க்கக்கூடியது வந்து என்னென்னா செல்லர்ஸ் அண்ட் பையர்ஸ், அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவோம், பிஇ ரேஷியோன்னு சொல்லுவோம். இந்த பிஇ ரேஷியோங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது 25 டைம்ஸ்னு சொல்லுவோம். 25 டைம் வரைக்கும் இருந்ததுன்னா அது வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லுவோம். 20க்கு கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு அண்டர் வேல்யூடு ரேஷியோ. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கூட கொடுத்துட்டு, அதாவது கோல்டு கில்டு எல்லாத்தையும் கொடுத்து கூட ஈக்விட்டிக்கு போகலாம். இது ஒரு பிஇ ரேஷியோ வந்து 27, 28, 30 அந்த மாதிரி போயிடுச்சுன்னா அந்த டைமில் தான் நம்மள மாதிரி உள்ள நார்மல் ஷேர் ஹோல்டர்ஸ், நம்மள மாதிரி உள்ள ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், டிமேட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், அப்போ தான் நம்ம விற்றுட்டு வரணுமே தவிர, இந்த மாதிரி ஒரு 25, 24, 23 இருந்ததுன்னா மார்க்கெட்டில் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஜாஸ்தியாக போயிடுச்சு, பிஇ ரேஷியோ வந்து ஒரு 30லாம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா அது ஓவர் வேல்யூட் ஜோன் சொல்லுவோம். அந்த ஓவர் வேல்யூட் ஜோன்ல இருந்துன்னா அப்போ தான் கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லுவோம்.
ரிஸ்க் எடுக்கலாம்னு சொல்கிறீங்க.
இந்த டைம்ல கால்குலேட்டட் ரிஸ்க் கண்டிப்பாக எடுக்கலாம்.
சார், இப்போ கார்ப்பரேட் கம்பெனிஸ், எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து முன்னாடி மாதிரி பொருட்கள் வாங்குறதில்ல, அவங்களுடைய வாங்கும் சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் கூட வந்து ரொம்ப பாசிட்டிவாக இல்லை, அது கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்குது அப்படின்ற தகவலை சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளால் வாங்க முடியல? ஃபார் எக்ஸாம்பிள் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, இல்லை சோப்பு, அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கூட வந்து பெருசா வாங்குறது இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, பிராண்ட் கான்ஷியஸ்னஸ்ங்கிறது ரொம்ப இருந்தது. முன்னாடிலாம் வந்து பேஸ்ட்டுன்னா கோல்கேட் பேஸ்ட்டு, பிரஷ்ஷுன்னா கோல்கேட் பிரஷ்ஷு, பாண்ட்ஸ்னா பாண்ட்ஸ் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். லக்ஸ்னா லக்ஸ் சோப் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்னு அந்த மாதிரி ஒரு காஸ்ட் கான்ஷியஸ் இருந்தது. ஒரு பிராண்ட் வேல்யூ வந்து நிறைய கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் ஃபுட்டு கூட பார்த்தீங்கன்னா கூட எல்லாருமே வந்து அந்த இது மாதிரி போடுறது கிடையாது. இப்போ வந்து மில்லட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் ஒன்னொருத்துக்கும் நிறைய அல்டர்னேட்டிவ், லோக்கல் அல்டர்னேட்டிவ்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா, மக்கள் வந்து ஒரு லோக்கல் அல்டர்னேட்டிவ் போகும்போது அங்கே இருக்கிற ஒரு அந்த நீடை யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து அந்த பிராண்டை வந்து வாங்குறது கிடையாது. ஸோ அதனால ஒரு ஐடிசி மாதிரி ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், அதாவது ஐடிசி ஃபுட் ப்ராடக்ட் சொல்கிறேன், ஐடிசி மாதிரி ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி ஒரு பெரிய ஃபுட் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை நெஸ்லே ஒரு மேகியாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஹெல்த் அவேர்னஸ் ஜாஸ்தியாக வந்ததுன்னா நெஸ்லே மாதிரி ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் மேகி சாப்பிட்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட கன்சம்ஷன் கூட கம்மியாயிட்டுதுன்னு நான் சொல்லுவேன் சார்.
I think இது கொஞ்சம் வேலிடான பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். சார், இப்போ மார்க்கெட்டை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எப்போ வந்து ஒரு இயல்பு நிலைக்கு வரும்ன்றது உங்களுடைய கணிப்பாக இருக்கும்?
அதாவது மார்க்கெட்டை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சார். கல்யாணம் ஆன ஜென்ஸு கிட்ட போய் கேளுங்க. உங்கள் ஒய்ஃபை உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களான்னு கேளுங்க. யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட்ல தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாருன்னா அவர் மட்டும்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதாவது மார்க்கெட்டை உங்களால் அண்டர்ஸ்டாண்ட், இது நான் சொல்லலை, இது நான் சொன்னது வந்து ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா. அவர் என்ன சொல்லுவாருன்னா, வாழ்க்கையில் ரெண்டு இதை வந்து உங்களால் அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியாது. ஒன்று வந்து உங்களோட ஒய்ஃப், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா சொன்னது. இன்னொன்று வந்து மார்க்கெட். ஸோ யாராலையுமே மார்க்கெட்டை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வெல்த் அக்யூமுலேஷன் ஸ்டேஜில் இருந்ததுன்னா கண்டிப்பாக போட்டுக்கிட்டே வாங்க. அதே டைமில் அந்த பிஇ ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது நம்ம டிரைவர் வந்து சொல்கிறாரு, நம்ம வீட்டில் வேலை செய்கிற அம்மாலாம் வந்து சொல்கிறாங்க மார்க்கெட் நல்லா இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அந்த டைமில் விற்றுருங்க. அதே டைமில் எதெல்லாம் ஓவர் ஹீட்டடாக இருக்கோ அந்த அசட் கிளாஸில் போடாதீங்க. இப்போ கோல்டு வந்து எல்லாரும் வந்து கோல்டு வந்து ரொம்ப சேஃபான அசட் கிளாஸ், எல்லாரும் போய் கோல்டில் போடுங்கன்னா கோல்டில் போடாதீங்க. எங்கெங்கெல்லாம் ரத்த கலரியாக இருக்கோ ரத்த கலரி இருக்கிறதுல போடுங்கன்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான முதலீடு திட்டங்களில் போகணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ட் டேர்மாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய வெல்த் வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து முதலீடு பண்ணுறோம் ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லனா, இது அதுக்கான டைம் கிடையாது அப்படின்றீங்க.
கண்டிப்பாக ரிட்டையர்மெண்ட் பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன டிப்பு வேணால் கொடுத்துறேன் சார். ரிட்டையர்மெண்ட் பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ரிட்டையர்மெண்ட் பொறுத்தளவுக்கு இப்போ எங்கிட்ட ரிட்டையர்மெண்ட் ஆகி எனக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 கோடி ரூபாய் நான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் டெய்லி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டேன். அதாவது என்னோட stock market வேல்யூ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டேன். நான் ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இருந்தேன் அப்படின்னா ஒரு மிட் கேப்லேயோ ஸ்மால் கேப்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க அட்லீஸ்ட் 10% 12% ஈஸியாக எடுக்கலாம் ஃபார் லாங் டேர்ம். ஆனால் டெய்லி வேல்யூ பார்க்கக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்க, நான் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே வந்து என்ன என்னோட போர்ட்ஃபோலியோ வேல்யூ இருக்குது அப்படின்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் மக்கள்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா 3 பக்கெட்டாக பிரிக்க சொல்லிடுங்க. 3 பக்கெட்னா என்னென்னா, short term bucket, medium term bucket, long term பக்கெட்னு பிரிக்க சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து லாஞ்சிவிட்டி பார்த்தீங்கன்னா 60 வயசில் ரிட்டையர் ஆகிட்டு 90 வயசு வரைக்கும் நம்ம இருக்க போகிறோம்னா it's a long term, 30 இயர்ஸுங்கிறது.
நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஷார்ட் டேர்ம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட் டேர்ம்ங்கிறது ஒரு 2 to 3 years. அந்த 2 to 3 இயர்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸோ அந்த மாதிரி ஒரு 2 to 3 years அதில் மேனேஜ் பண்ணி மாதம் மாதம் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ரத்தக்களரி வரும்போது அவங்களுக்கு கஷ்டமே வரவே வராது. ரெண்டாவது பக்கெட்டுங்கிறது 3 to 5 years. அந்த 3 to 5 இயர்ஸுங்கிறது வந்து என்னென்னா, இந்த balanced advantage fund, multi asset fund அந்த மாதிரி போட சொல்லுங்கள். 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறதெல்லாம் தூக்கி கொண்டு போய் இந்த ஈக்விட்டியில் small cap fund, mid cap fund, multi cap fund, flexi cap fund அந்த மாதிரி போட்டாங்கன்னாக்க மார்க்கெட் போகிறத பற்றி கவலைப்பட வேணாம். அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் அவங்க வந்து செக்யூர் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மார்க்கெட் கீழே போனால் கூட 2025லேருந்து 2030 வரைக்கும் என்ன வேணுமோ அதை செக்யூர் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மைண்டில் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களும் கூட இதை ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லுவேன் சார்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.